Greetings everyone. இன்னைக்கு நம்ம வந்து படிக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து ஆகாய் அப்படின்ற ஒரு தீர்க்கதரிசி புஸ்தகத்திலிருந்து அதிகாரம் 1ல 2வது வசனத்திலிருந்து நான் படிக்கிறேன், கேளுங்க. இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். 3வது வசனம், ஆனாலும் ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர்களுக்கு சொல்லுகிறார், இந்த வீடு பாழாய் கிடக்கும் பொழுது நீங்கள் மச்சுப்பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படி இது சரியான காலமோ? இப்பொழுதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஸோ ஆகாய் மற்றும் சகரியா இந்த ரெண்டு தீர்க்கதரிசிகள் ஒரு குறிப்பிட்ட பணிக்காக கர்த்தரினால் எழுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகள். அந்த பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலய கட்டுமான பணி. இந்த ஆலய கட்டுமான பணி அவர்கள் சிறையிருப்பிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய தேசத்துல கட்டுறதுக்காக கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த பணி. ஸோ இந்த பணி ஆரம்ப காலத்தில் ஆரம்பித்து அப்புறமா ஒரு 15 வருஷம் கட்டுமான பணி இல்லாமல் நின்று போச்சு. அந்த கட்டுமான பணி நடக்கிற இடத்துல புல்லெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த 15 வருட டிலேக்கு அப்புறம் கர்த்தர் வந்து ஆகாய் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை தங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன் தங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாருன்னு அவங்க நினைக்கிறாங்க. இல்லை, இன்ஃபேக்ட் அவங்க சொன்னது என்னன்னா, கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுறதுக்கு இது சரியான காலம் இல்லை அப்படின்னாங்க. ஸோ ஜென்ரலி விலங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வினால் வாழக்கூடிய ஜந்துக்கள். பட் ஆனால் மனுஷன் வந்து உள்ளுணர்வு, அதை வந்து இன்ஸ்டிங்க்ட் அப்படிம்பாங்க. நம்ம இன்ஸ்டிங்க்டில் மட்டும் வாழாமல் நம்ம எந்த வேலைக்கு எந்த ஒரு காரியத்துக்கு மதிப்பு கொடுக்குறோமோ அந்த விதத்தில் கூட வாழக்கூடிய ஜனங்கள் தான். ஸோ நான் ஒரு காலையில் எழுந்து எந்த வேலையை நான் செய்கிறேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அந்த வேலையை நான் செய்கிறதுலையோ அந்த வேலைக்கு நான் எந்த வேலைக்கு நான் மதிப்பு கொடுத்துருக்கேன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் எந்த வேலைக்கு நான் மதிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ப்ரையாரிட்டிஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா வேல்யூஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையோட கூட போகிறது. ஸோ காலையில் எழுந்து நான் செய்யக்கூடிய செயல் வந்து எனக்கு என்ன காண்பிக்குதுன்னு அந்த செயலுக்கு நான் மதிப்பு கொடுத்து மற்ற செயல்களுக்கு நான் மதிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை தங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள் அப்படின்றாரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ப்ரையாரிட்டிஸ், அவங்க கொடுத்த வேல்யூ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஆலய கட்டுமான பணிக்கு எல்லாம வேற ஒரு இடத்துல இருந்தது. ஸோ அப்போ அவர் கேட்குறாரு, அவங்க ரொம்ப கன்வீனியண்ட்டாக சொல்லிட்டாங்க, இந்த வேலைக்கு இன்னும் காலம் வரல, ஆனால் அந்த வேலைக்கு காலம் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சாங்க. அப்போ அவர் கர்த்தர் சொல்றாரு, உங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல வந்து கர்த்தர் இந்த வசனங்கள் மூலமா பேசுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, consider your priorities, consider your values for the acts that you are doing. So உங்களுடைய மதிப்புகளையும் எந்த செயல்களுக்கு எந்த மதிப்புகளை கொடுத்துருக்கீங்கன்றதையும் ஆராய்ஞ்சு நிதானிச்சு பாருங்க அப்படின்றார். ஸோ இதெல்லாம் படிக்கும் பொழுது மத்தேயு 6:33 நமக்கு நினைவுக்கு வருது. ஸோ இயேசு கிறிஸ்து சொன்னாரு, தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவதாக தேடுங்கள், மற்ற எல்லாவற்றும் அவரோடு கூட அருளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சம்டைம்ஸ் நம்ம இருக்கிற இடத்துல வந்து கர்த்தருடைய விஷயங்களுக்கு ரெண்டாம் பட்சமாக வந்து நம்ம மதிப்பு கொடுத்து மற்ற விஷயங்களுக்கு முதலாவது பட்சமாக மதிப்பு கொடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி தருணங்கள்ல வந்து கர்த்தர் ஆகாய் தீர்க்கதரிசி மூலமா இஸ்ரவேலுக்கு பேசினது போல உங்களுடைய வழிகளை ஆராய்ந்து நிதானித்து பாருங்கள் அப்படின்னு சொல்றார். Amen. Thank you so much.